வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோ பார்க்கும்போது, இந்த தகவலை பார்க்கும்போது நீங்கெல்லாம் பீச்சில் இருக்க மாதிரி லைட்டா ஃபீல் பண்ணிக்கோங்க. பீச் உள்ள போனா வெளியே பிளாட்ஃபார்ம் ஓரமா ஒரு ஃபீல் பண்ணிக்கோங்க, ஏன்னா விஷயம் இருக்கு. நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாளிற்கு வாழ்ந்தே தீருவோம். நான் சுமாரா பண்ண கோச்சிக்காதீங்க. இப்படி ஒரு பாட்டு படத்துல இடம்பெற்றிருக்கு, சூப்பர் பாட்டு, நெஞ்சிருக்கும் வரை. மார்ச் 2 1967. சூப்பர் ஹிட் படம், சூப்பர் படம். நம்ம நெஞ்சத்துல, ரசிகர்கள் நெஞ்சத்துல, சினிமா ரசிகர் நெஞ்சத்துல, உலக சினிமா ரசிகர் நெஞ்சத்துல என்னைக்குமே உட்கார்ந்துருக்கிற படம் நெஞ்சிருக்கும் வரை. The great legend director Sridhar sir படம். அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருப்பாரு. வழக்கம் போல அந்த அவ்வளோன்ற வார்த்தை வந்துருச்சு, ஏன்னா வேற வார்த்தை எனக்கு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு படம். முக்கியமா இந்த படத்துல பாராட்டப்பட வேண்டிய விஷயம் இது, போற்ற வேண்டியது, நம்ம கொண்டாட வேண்டியது, மேக்கப் யாருக்கும் கிடையாது. கேரக்டர்ஸ் அந்த மாதிரி ஓவரா கொஞ்சம் சோகமா இருப்பாங்க, கொஞ்சம் வறுமையில இருப்பாங்க, இயற்கையா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது ஒரு காரணம். பட் வேற ஒரு காரணமும் சிறப்பா பண்ணாங்க. அவ்வளோ அழகா இருக்கும். மேக்கப் என்ற இல்லை என்ற குறை இல்லை. கல்யாண சீன் மட்டும் கொஞ்சம் மேக்கப் கேஆர் விஜயாக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க தான் ஹீரோயின். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சென்னையில கஷ்டப்படுற, உழைத்து சம்பாதிச்சு உயர வேண்டும் என்று இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டு, மெரினா பீச்சில் உழைத்து வாழ்ந்த அந்த சிலை இருக்கு இல்லையா, அதிகமா அந்த சிலை கீழே தான் உட்காந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேசுவாரு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு உழைக்கணும், உழைத்து வாழணும், உயரணும், நமக்குள்ள தன்னம்பிக்கை வளரும். அதுக்காக அவங்க அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு கேரக்டர் பீட்டர்ன்ற கேரக்டர். அவரு யாருன்னா கோபி சார்னு அழைக்கப்படுற திரு வி கோபாலகிருஷ்ணன். அவர் எல்லா சினிமாலும் இருப்பாருங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு திறமையான நடிகர். ரொம்ப சொல்லியிருக்காங்க, நான் ஒரு வாட்டி தான் அவர் நேரில் பார்த்துருக்கேன். The best person Gopi sir. அவர் தான் பீட்டர்ன்ற கேரக்டர்ல இவர் நடிச்சு கூட ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. அவர்கிட்ட தான் கதை ஆரம்பிக்கும். அவர் உடம்பு சரியில்லாம போகும், அவருக்காக சில விஷயங்கள். அவ்வளோ அன்னோன்யமா இருப்பாங்க படத்துல, உயிரை கொடுத்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருப்பாங்க. அப்புறம் முத்துராமன் கேரக்டர் உள்ள வரும். அவர் எப்படி வராருன்னா, அவருடைய ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தை பார்த்தா சிவாஜி சார் போய் பேசுவார் சென்டர்ல. உன்னுடைய ரொம்ப இந்த மாதிரி இருக்க அந்த பையனை பார்த்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு. அப்படி ஒண்ணு யாரும் சென்னைக்கு வருவாங்க, ரூம் மேட் ஆவாங்க. அது ஓகே. அதெல்லாம் கதைக்கு வருவோம். இவங்க ஒரு வாடகை வீட்டுல கொடுத்துன்னு இருப்பாங்க. சின்ன வீடு தான், அதாவது சிறிய அளவுல இருக்கிற கூரை வீடு சொல்ற மாதிரி. VS Raghavan ஐயா அவருடைய உரிமையாளர். வாடகை 5 ரூபா 10 ரூபாய்க்குள்ளவர்களே, அந்த வாடகைக்கு அவ்வளவு சண்டை போடுவாங்க. இப்போ ஒரு அதுக்கப்புறம் அந்த படங்களை சொல்லுவாங்களே, ஓனருக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி உள்ள வட்டியான்னு, அப்படி வர டைலாக். நைட்டு வரீங்க, காலையில போறீங்க, கேட்டா வாடகை தர மாட்டீங்க, என்னடா பண்றீங்கன்னு உரிமையா பேசுற கேரக்டர் அவரு. இந்த படத்துல அதிகமா பேசுற, டா போட்டு பேசுற மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் அவங்க மேல அன்பு இருக்கும். எல்லாம் பேசிட்டு சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்ட்டு, ஏமா ஏதாவது சாப்பாடு இருக்கா அவங்களுக்கு போடு அப்படின்ற மாதிரி. அதுல உடனே ஓடி அவங்க அவங்க ஒரு காம்பவுண்டை தாண்டி வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு கேரேஜ் அவங்க கொடுக்குற ட்ரீட்டு, இதெல்லாம் சூப்பரா நம்ம மனசுல பதிஞ்ச விஷயம்.
நல்லி சில்க்ஸ், அப்போ அந்த படத்துல ஒரு சீன் வரும், அங்கதான் ஒரு வேலை செய்யற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த காலத்து டி நகர், ரொம்ப அதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள். கதை இப்படி டிராவல் பண்ணி முத்துராமன் கேரக்டர் தான் படத்துல டர்னிங் பாயிண்ட், ட்விஸ்ட். ஊர்ல ஒரு கேஸ் நடக்கும், தன்னுடைய சொத்துக்காக போராடுறது. அதுக்கு அந்த கேப்ல சென்னைக்கு வந்து வேலை செய்யலாம் வருவாரு. மீண்டும் ஜெயிக்கும் பொழுது அவர் வசதியா மாறுவாரு. இப்போ சிவாஜி சார் வந்து கேரக்டர் அந்த கதாபாத்திரம் ராஜி லவ் பண்ற மாதிரி, ரகு சிவாஜி சார் கேரக்டர் பேரு, லவ் பண்ற மாதிரி ஒரு போர்ஷன் போகும். ஃபர்ஸ்ட் மத்த படங்கள் எதுவோ இந்த படத்துல எனக்கு தெரிஞ்ச வர தான் பாட போற பாட்டை விசில் சவுண்ட்ல பண்ணிட்டு வருவாரு. முத்துக்களக்கண்கள் அந்த பாட்டு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா as usual இந்த மாதிரி விஷயம் சிவாஜி சார் படத்துல நிறைய கொஞ்சம் 3 வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இவரு லவ் பண்ணுவாரு, இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணும்போது விட்டு கொடுத்துருவாரு. அதுவும் முத்துராமன் சாருக்கு 2 படம் வந்திருக்கு, இது ஒரு படம். அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மா அவங்க நடிச்சாங்களே அந்த ஒரு படத்துல. அதுக்கு முன்ன விஜயகுமார் சார் தீபம் படத்துல அந்த மாதிரி ஒரு சுஜாதா அவங்க லவ் இவர் விட்டு கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருவார். இதுலயே அப்படிதான் நடக்கும். அந்த கல்யாண சீன் தான் கிரேட். என்னன்னா அங்க ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு ஒலிக்காத திருமண விழாக்கள் இல்ல, திருமண நம்ம வைபோகம் நம்ம ஃபேமிலியில இல்ல. ஏன்னா அந்த பாட்டுல வர வார்த்தைகள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நிகழும் பார்த்திப ஆண்டு அந்த ஒரு டேட் சொல்லிட்டு திருமண செல்வன் அவங்க பேர்லாம் சொல்லிட்டு வர்ற பாட்டு வரிகள் வந்து கண்டிப்பா இந்த பாட்டு கண்டிப்பா பாட சொல்லுவாங்க. கொண்டாடிய பாட்டு இது, பூ முடித்தால் இந்த பூங்குழலி. இதுல ஒரு இன்னொரு கனெக்ட் என்னன்னா, இதே மாதிரி பாட்டு வாத்தியார் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பாட்டு அந்த படத்துல வந்திருக்கும், அது எல்லாரும் கேட்டிருப்போம். பூ மலர் தூவி அந்த பாட்டு. ஸோ இந்த பூன்ற வேட்டை எப்படி கனெக்ட் ஆகுது பாத்தீங்களா? அது ஒரு நம்ம தமிழ் சினிமாவோட சந்தோஷம். இப்போ நம்ம இந்த படத்துக்கு வரலாம். இந்த பாட்டு வந்து அவ்வளோ ஹிட்டு. இதுல ஃபர்ஸ்ட் ஒரு சாங் சொன்னேன் இல்லையா, நெஞ்சிருக்கும் எங்களுக்கு. இந்த பாட்டுல ஒரு விசேஷம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, கவியரசு பாட்டு கேட்டுதான் கவிஞர் வாலி அவர்கள் தனக்கு ஃபீல்டுல ஒர்க்கு கிடைக்கல, வேலை அமையல, சரியா லைஃப் மேல வரலன்னு சொல்லிட்டு திரும்பும் பொழுது மயக்கமா கலக்கமா பாட்டை கேட்டு நின்னாரு, ஜெயிச்சாருன்னு நிறைய பேட்டி சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இல்லையா. அவரு இந்த படத்துல அவரோட சேர்ந்து டைட்டில்ல கவியரசு கண்ணதாசன் மேல வந்து கவிஞர் வாலின் பேர் வரும். அவர் எழுதின பாட்டு தான் நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாள் இருக்கு. பிராக்கெட்ல போடும்போது இதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமான ஒரு ஒரு ஜெயிக்கிறவங்களுக்கு போராடுறவங்க சொல்லலையா, அவங்களுக்கு இது வந்து ஒரு உத்வேகமான ஒரு விஷயம். அவர் எழுதின பாட்டை பார்த்து தன் லைஃபை மாத்திக்கிட்டு அவர் எழுதுற படத்துல இவரு ஒரு பாட்டு எழுது, அந்த பாட்டு இந்த பாட்டுக்கு இந்த படத்துல வரும்போது ஹிட், சூப்பர் ஹிட் தானே. ஸோ இந்த மாதிரி நிறைய சென்டிமெண்ட் விஷயங்கள் நம்ம தமிழ் சினிமால கலந்துருக்கிற விஷயம். அதை சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் வேற படத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம். நெஞ்சிருக்கும் வரை Sridhar sir direction the great. முக்கியமா இசையமைப்பாளர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. ஆரம்பத்திலிருந்தே படத்துக்கு அவரு லெஜண்ட். அதை நம்ம அதாவது நாமெல்லாம் பாராட்டினா ஒரு ரசிகனா பாராட்டுறேன். அதெல்லாம் உயரம் எங்கேயோ இருக்காங்க. ஒரு ரசிகனா இப்பயும் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, என்னப்பா இப்படி ஒரு மியூசிக், அந்த திருமண அந்த பாட்டு, அந்த பாட்டுக்கும் சரி, அப்புறம் அந்த நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற அந்த பாட்டும் சரி, படத்துல வர ஒவ்வொரு சீனுக்கும் கொடுக்குற பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாரு. அந்த சோகம் வரும்போது நம்மளை அப்படியே ஃபீல் பண்ண வச்சுட்டு, சந்தோஷம் வரும்போது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறோம். அந்த இசை கண்டிப்பா வேணும் இல்லையா, அந்த ஆர்ஆர் சொல்றது அதுலயும் பெஸ்ட்டாக கொடுத்துருப்பார் மெல்லிசை மன்னர். அதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்பட்டு நம்ம அதை பாராட்டிட்டே இருக்கலாம்.